அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அரசு வேலை கிடைப்பதற்காகவும் நல்ல ஒரு வேலை அமைவதற்காகவும் பிடித்தமான வேலை கிடைப்பதற்காகவும் இந்த வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வேலை அமையும். markali valarpirai panchami அன்று வராகினி வழிபாடு பண்ணுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். நமக்கு மார்கழி மாதம் என்னைக்கு valarpirai panchami வருது அப்படின்னா, மார்கழி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நமக்கு valarpirai panchami வருது. இந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமான நாள், சூரியனுக்கு உகந்த நாள். நமக்கு valarpirai panchami இருப்பதனால் நம்ம நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்காக, யாரெல்லாம் வேலை நல்ல ஒரு வேலை அமையணும், டீச்சர் வேலை அமையணும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படிங்கிற விருப்பப்படுறவங்க எல்லாருமே இந்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும், எதை வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னா, சூரியனுக்கு உகந்தது கோதுமை, வராகியம்மனுக்கு உகந்தது தானியங்கள். ஸோ கோதுமை தானியத்தை நீங்கள் எடுத்துக்கணும். அந்த கோதுமை உங்ககிட்ட இல்லைன்னா கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. எடுத்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வழிபாடு எந்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்னா, காலை ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே பண்ணுவதா முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நேரம் தான் சூரிய ஹோரை. சூரிய ஹோரையில் 6 to 7க்குள்ளே வராகி அன்னை வழிபாடு, panchami வழிபாடு பண்ணி பாருங்கள். 100% உங்களுக்கு நல்ல வேலை, உங்களுக்கு பிடித்தமான வேலை கிடைக்கும். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, வராகி அன்னை படம் எடுத்துக்கோங்க. படத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வைத்துட்டு சிலை இருந்த சிலைக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இரண்டுமே இல்லை அப்படின்னா தீபம் மட்டும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. கோதுமை எடுத்துக்கோங்க. கோதுமை இருக்கிறவங்க கோதுமை ஒரு கைப்பிடி அளவு கோதுமையை எடுத்துட்டு ஒரு தாம்பழத்தட்டில் அந்த தானியத்தை பரப்பிடுங்க. பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரே ஒரு அகல் விளக்கு போதும். அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு திரியால் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. நெய்வேத்தியமாக நீங்கள் என்ன வைக்கலாம் அப்படின்னா, கோதுமை சம்மந்தப்பட்ட பொருள் தான் வைக்கணும். அதாவது சப்பாத்தி, பூரி அல்லது கோதுமை கூழ் இந்த மாதிரி நீங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது கோதுமை தோசை கூட நீங்கள் வைக்கலாம், வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். பூக்கள் செம்பருத்தி பூ வைங்க. சிவப்பு நிற பூக்கள் தான் வைக்கணும். செம்பருத்தி பூ வைங்க. சிவப்பு நிற துணி விரித்து நீங்கள் வராகி அன்னை படத்தை வச்சுக்கோங்க. நம்ம மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சிவப்பு தான் நம்ம பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போது நமக்கு சூரியனோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வராகியன்னைக்கு உகந்த நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு தான். ஸோ சிவப்பு நிறம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் நினைச்சதை நடக்க வைக்கும். இந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். சிவப்பு நிற குங்குமம் இருந்துச்சுன்னா அதை வைத்து வராகி அன்னைக்கு அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தீபம் மட்டும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தாலே போதும். காலை 6 to 7க்குள்ளே இந்த வழிபாடு செய்யணும். நெய்வேத்தியமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கோதுமையால் ஏதாவது ஒரு பொருட்கள் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யணும். இப்போ கோதுமை உங்கள் கையில் இல்லை, கோதுமை மாவு தான் இருக்குது அப்படின்னு இரண்டு விதமாக நீங்கள் வழிபாடு செய்யலாம். கோதுமை மாவை நம்ம தண்ணீர் ஊற்றி கொஞ்சம் நெய் ஊற்றி பிசைஞ்சு எப்படி மாவிளக்கு தீபம் நம்ம ஏற்றுவோமோ அதே போல் கோதுமையிலே தீபம் ஏற்றலாம். அந்த மாவு தீபம் நம்ம ஏற்றலாம்.
சப்பாத்தி மாவு எப்படி பிசைகிறோமோ அதே போல் பிசைஞ்சு நம்ம மாவிளக்கு தீபம் ஏற்றுறோமோ அதே ப்ரொசீஜர் தான் இதுலேயும். அதே போல் நம்ம செய்து 2 தீபமாக நீங்கள் ஏற்றுங்க. மாவிளக்கு தீபமாக ஏற்றும்போது 2 ஏற்றணும். அதாவது மாவிளக்குன்னா மாவிளக்கு தீபம் இல்லை, கோதுமை மாவில் மாவிளக்கு தீபம் போல் நம்ம ஏற்றணும். 2 விளக்கு ஏற்றி அதில் நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டு நீங்கள் வந்து சிவப்பு திரியால் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. சிவப்பு திரி ஒரு வேளை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பஞ்சு திரியால் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இல்லை இதே மாதிரிலாம் எங்களுக்கு பிடிக்க தெரியாது அப்படி இருப்பவர்கள் மட்டும் நீங்கள் நெய்வேத்தியமாக கோதுமையில் சப்பாத்தி பூரி இந்த மாதிரி போட்டு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்துக்கோங்க. கோதுமை தீபம் தானியத்தில் ஏற்றுவது ரொம்ப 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 சிறப்பு. உங்கள் நினைச்ச காரியம் நமக்கு வந்து வெற்றி கொடுக்கும். சூரியன் வழிபாடு எப்போதுமே நமக்கு வெற்றியை கொடுக்கும். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம சொல்லணும் அப்படிங்கிறது இல்லை, எல்லாருக்குமே சூரியனாலே வெற்றி தான் அப்படிங்கிறது தெரியும். அதனால தான் நம்ம காலையில் எழுந்து சூரிய பகவானை வந்து நம்ம வழிபாடு செய்கிறதுக்கு காரணமே அதுதான். அவரை காலையில் எழுந்த உடனே பார்த்து நம்ம வந்து என்ன காரியம் நினைக்கிறோமோ அவர் நிச்சயமாக நமக்கு வந்து நடத்தி வைப்பார். அந்தளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தவர் தான் சூரிய பகவான். panchami என்று அந்த சூரிய ஹோரையில் வழிபாடு செய்வது உங்களுக்கு 100% வெற்றியும் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு வேலை நிச்சயமாக அமையும். இப்போ கோதுமை தீபம் ஏற்றிட்டீங்க, அந்த கோதுமை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு அந்த கோதுமை எடுத்து நீங்கள் அந்த நேரமே, அதாவது 7 மணிக்குள்ளே தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு அந்த கோதுமையை நீங்கள் வந்து பறவைகளுக்கு போடணும். நெய்வேத்தியம் வச்சுருக்கிறத நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நீங்கள் பறவைகளுக்கு போடுங்க. எல்லாத்தையும் பறவைகளுக்கு போடணும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம கொஞ்சம் மட்டும் இப்போ 2 சப்பாத்தி வைக்கிறீங்கன்னா ஒரு சப்பாத்தி நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க, ஒரு சப்பாத்தி எடுத்து நீங்கள் பறவைகளுக்கு போட்டுருங்க. இந்த மாதிரி செய்து பாருங்கள். வாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். என்ன வேலை நினச்சி நீங்கள் வேண்டி வழிபாடு செய்கிறீங்களோ அந்த வேலை வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த வழிபாடு சாயங்காலம் பண்ணலாமான்னு நீங்கள் கேட்கலாம், கட்டாயமாக கேட்பீங்க. காலையில் பண்ணுவதா ரொம்ப சிறப்பு. இது வந்து சூரிய ஹோரையில் பண்ணணும், காலை நேரம் பண்ணணும். ஒருவேளை 6 to 7 பண்ண முடியல அப்படின்னா 9 மணிக்குள்ளேயாவது பண்ணிடுங்க. காலை 9 மணிக்குள்ளேயாவது நீங்கள் பண்ணிவிடுங்க. ஆனால் 6 to 7 தான் சரியான நேரம். அந்த நேரத்தில் பண்ணுவதான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். valarpirai panchami என்று யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைகள் அமையணும் அவங்க எல்லாருமே இந்த நாளை வந்து தயவுசெய்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலை யாரெல்லாம் பயன்படுத்திக்கலாம் இந்த நாளை அப்படின்னா, யாருக்கெல்லாம் புதிதாக வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறவங்களும், கவர்மெண்ட் ஜாப்புக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களும், ஒரு வேலையில் நாங்கள் இருக்கிறோம் ஆனால் அந்த வேலை கொஞ்சம் பிடிக்கல, இன்னும் கொஞ்சம் ஒரு மேலே போகணும், ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க விருப்பப்படுறவங்களும் இந்த வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு அந்த மாற்றங்களும் கிடைக்கும், சம்பள உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சூரிய பகவான் அருளால் பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய வழிபாடு தான் இந்த வழிபாடு. அதனால் உங்களுக்கு வேலை கிடைக்கணும், புதிதாக வேலை வாங்கணும், சம்பள உயர்வு கிடைக்கணும், அதற்கு மேலே வந்து ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படிங்கிற எல்லாருமே இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை காலை.
இப்போ panchami பூஜை மட்டும் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் காலையும் வழிபாடு செய்து கொள்ளலாம், மாலையும் வழிபாடு செய்து கொள்ளலாம். எப்படிலாம் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பதிவு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதை வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு தான். முழு அன்போடு நீங்கள் வந்து எளிமையான முறையில் செய்தாலே வராகியன்னை பரிபூர்ணமாக உங்களுடைய அன்பை ஏற்றுக்கொள்வாங்க. ஏற்றுக்கொண்டு உங்களுடைய வேண்டுதல் எல்லாத்தையும் நிறைவேற்றி வைப்பாங்க. ஒரு சில வேண்டுதல் வந்து உடனே நிறைவேறும், ஒரு சில வேண்டுதல் வந்து காலதாமதமாகும். நம்பிக்கையுடன் இருங்க, உங்களுடைய நம்பிக்கை நிச்சயமாக வீணாகாது. varahi amman வழிபாடு செய்கிற ஒவ்வொரு பக்தர்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து நம்மக்கிட்ட எப்போதுமே ஷேர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நானும் கொடுக்குறேன், பாருங்கள். அவங்க வந்து அவங்க வீட்டில் எப்படி வழிபாடு செஞ்சு எந்த ஒரு ரூபமாக வராகியனை காட்சி தராங்க, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் தீருது அப்படிங்கிறத அவங்களே சொன்னதாக உங்களுக்கு இனிமேல் நான் ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து எடுத்து நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து கொடுக்குறேன். அதனால் வராகி பக்தர்கள் உங்கள் வீட்டில் வந்து என்ன மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து கொடுங்க. நிச்சயமாக எல்லாருக்குமே அந்த ஒரு கமெண்ட் வந்து பயன்படும். யாரெல்லாம் வீடியோ பார்க்குறாங்களோ அவங்களுக்கு பயன்படும். அந்த வீடியோ பார்த்து கமெண்ட்டை பார்க்காதவங்களுக்கு கூட நான் இனிமேல் ஸ்க்ரீன்ஷாட்டில் நான் கொடுத்துட்றேன். ஸோ இதை கூட நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். படித்து பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் மிராக்கல்ஸ் வராகினே எவ்வளோ மிராக்கல்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. ஒரு நம்பிக்கையுடன் பாருங்கள், நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. panchami தினத்தன்று மட்டுமாவது நீங்கள் வழிபாடு செய்தாலே போதும். இனிமேல் நம்மளுடைய வீடியோவிலும் பார்த்தீங்கன்னா panchami பதிவு மட்டும்தான் வரும். அதாவது valarpirai panchami பதிவும் தேய்பிறை panchami பதிவும் எப்படிலாம் பூஜை செய்யலாம், எந்தெந்த பூஜை செஞ்சால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், எந்தெந்த தீபங்கள் ஏற்றலாம், எந்தெந்த பூக்கள் வைக்கணும், எந்தெந்த நெய்வேத்தியம் வைத்தால் நமக்கு ரொம்ப சிறப்பு அப்படிங்கிற பதிவை மட்டும்தான் இனிமேல் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம varahi amman வந்து திங்கட்கிழமை வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்வது, புதன்கிழமை வழிபாடு செய்வது, இந்த மாதிரி நம்ம கொடுத்துட்ருந்தோம். ஸோ இனிமேல் அந்த மாதிரி வராது. ஒன்லி panchami பதிவு மட்டும்தான் இனிமேல் நீங்கள் பார்க்க போகிறீங்க. panchami பதிவுக்காக தான் நிறைய பேர் சப்ஸ்கிரைபரும் பண்ணி வச்சுருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக எப்போதுமே நீ panchami பதிவு மட்டும்தான் நீ வரப்போகுது. மற்ற ஏதாவது ஒரு பதிவு ரொம்ப முக்கியம் அப்படின்னா அதை நான் கட்டாயமாக ஷேர் பண்ணுவேன். மற்றபடி panchami பதிவு மட்டும்தான் வரும். யாருக்கெல்லாம் panchami பதிவு மட்டும் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற விருப்பப்படுறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே போல் உங்களுக்கு panchami பதிவு மட்டும் தேவைப்படுது அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி தொடர்ந்து நம்ம panchami பதிவு மட்டும் பார்க்கலாம். நன்றி.